ஹரியானா லாட்டரி சீட்டு கண்ணை திறந்துருச்சுடி.
என்ன இந்த 15 லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
கேக்குறான் பாரு கேரப்பைய மாதிரி ஒரு கேள்விய. 15 லட்சத்துக்கான செலவு இல்ல, இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் எடுக்கலாம்ண்ணே.
சரி, இந்த தெருவாவது என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் வாங்கிக்கலாம்ண்ணே.
ஐயோ, இப்ப நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
அட, இந்த லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றதா, இந்த குட்டிச்சோத்து மாதிரி இருக்கிற வீட்டை இடிச்சு தள்ளிட்டு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஒரு பங்களா, வீடு பூரா ஏசி, கார் ஏசி, கக்கூஸ் ஏசி, கண்ட இடமெல்லாம் ஏசி, ஏசியோ ஏசி, அதுக்கு மேல டிவி, அதுக்கு மேல antenna, extra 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 extra.
அண்ணே, அப்படி எனக்கு சிங்கிள் ரூம்.
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய. உன் உடம்புக்கு சிங்கிள் ரூம் தாங்க மாடா, டபுள் ரூம் எடுத்துக்கடா.
சரிண்ணே, அதுல எனக்கு ஏசியும் உண்டு தானே?
ரொம்ப வாசிக்காத. நீங்க நானும் ஒரே ஏசியில் இருந்தா அப்புறம் என் ரேஞ்ச் என்ன, உன் ரேஞ்ச் என்ன, என் ரேஞ்ச் என்ன? உனக்கா லாட்டரி டிக்கெட் விழுந்தது? நீ ஏன் லட்சாதிபதி?
உங்களுக்கு தான், நீங்க தான்.
யாரா லட்சாதிபதி? ஏய், அந்த லாட்டரி டிக்கெட் எடுத்து வா, பேங்க் போகணும், பணம் வாங்க.
ஐயோ, அதை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லைங்க.
என்னது ஞாபகம் இல்லையா? ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே.